ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஃப்ரீயாக ஹோம் baking class வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. வேணுன்றவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோட அப்டேட் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். எனக்கு வந்து brownie வந்து ஆர்டர் வந்திருந்தது. அதுவும் எப்படின்னு கேட்டிங்கன்னா மைதா போடாமல், சர்க்கரை போடாமல், பட்டர் இது மூணுமே இல்லாமல் கேட்டிருந்தாங்க. அதுக்கு அதுக்கான ரெசிபி தான் இது. சப்போஸ் உங்களுக்கு எப்போவது தேவைப்பட்டதுன்னா தேவைப்படுன்றதுக்காக நான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் போட்டிருக்கேன். பேக்கிங் பவுடர் போடும்போது கொஞ்சம் சாஃப்டாக கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து நான் கொஞ்சமாக வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே பேக்கரி ஸ்டைலில் வந்து சாக்லேட் ஸ்பாஞ்சும் வெண்ணிலா ஸ்பாஞ்சும் போட்டிருக்கேன். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அப்படியே பேக்கரி ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு கொக்கோ பவுடர். இதில் சாக்லேட்டும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ப்ரௌனிக்கு தேவையான எந்த பொருளுமே தேவையில்லை. ஆனால் வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்கணும்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் வயசானவங்களுக்காக கேட்டிருந்தாங்க. அதனால தான் நான் வந்து ஸ்வீட் கம்மியாக இருந்தால் லைட்டாக கசப்பாக இருக்கும்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் பரவாயில்லன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம சாக்லேட்லாம் சேர்க்கல இல்லையா, அதனால் ஒரு அரை கப் அளவுக்கு கொக்கோ பவுடர், நல்லா டார்க் கொக்கோ பவுடர் சேர்த்துட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும் கலர். அது கூட வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் நம்ம ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஜலிச்சு எடுத்துட்டேன். இப்போ இது கூட அளவு வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். வாசனை இல்லாத நான் வந்து கோல்டு வின்னர் இருக்கு இல்லையா, ரிஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில், அதுதான் வந்து சேர்த்துருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை ஒரு ஓரமாக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அடுத்தடுத்து நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கேக் ஆர்டர் கஸ்டமர் வந்து அவங்க விருப்பப்பட்டு எப்படி சாப்பிடணும்னு கேட்குறாங்களோ அந்த மாதிரிலாம் ஆர்டர் கொடுப்பாங்களா அப்படின்னு என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு அது வந்து வித்தியாச வித்தியாசமாக கேக் ஆர்டர் வரும். எனக்கே வந்து ஆசையாக இருக்கும் செய்யும் போது. இப்போ ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து கால் கப்பு வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். ஸ்வீட் அதிகமாக வேண்டான்னு சொன்னதுனால இல்லை ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அவங்க வந்து நாட்டு சர்க்கரை கேட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு முட்டை வந்து நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். மூணு முட்டை கூட ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நம்ம முட்டை சேர்த்துருக்கணுமாவே வெனிலா எசன்ஸ் கண்டிப்பாக சேர்க்கணும். இது கூட வந்து நம்ம லைட்டாக பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். நாட்டு சக்கரை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் வந்து பிளெண்டரில் வந்து மிக்ஸ் பண்ணாலும் அது மிக்ஸ் ஆகவே ஆகாது, கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லைட்டாக வந்து ஒரே ஒரு சுற்று தான் சுற்றணும். நீங்கள் ரொம்ப நேரம் அரைச்சிட்டிங்கன்னா மிக்சி ஜார்லேயே போய் எல்லாம் ஒட்டிக்கும், அப்புறம் எடுக்க முடியாது. இதில் வந்து நாட்டு சக்கரை ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்பீட்லேயே வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து நாட்டு சக்கரை வந்து கரையணும். நம்ம பீட் பண்ணும் போது அடியில் வந்து ஒரு சவுண்டு கேட்கும். நாட்டு சக்கரை வந்து கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் பீட் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் கரைஞ்சிடும். நம்ம நாட்டு சக்கரை முட்டை எல்லாம் சேர்த்து அடிச்சதுனால நம்ம கேக்குக்கு பீட் பண்ணுற மாதிரி நல்லா பொங்கிலாம் வராது. அதனால் பயப்படாமல் நம்ம ஸ்லோ ஸ்பீடில் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து நாட்டு சக்கரை கரைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தது வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஆயிலும் கொக்கோ பவுடரும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துட்டு இப்போ அந்த ஆயில் வந்து அந்த முட்டை நாட்டு சக்கரை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். brownie மட்டும் செய்யறதுக்கு கொஞ்சம் பயமே இல்லாமல் ஈஸியாக செய்யலாம். கேக்னா கூட ஓவர் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த ஃப்ளாஃப் ஆகிடும். ஆனால் இது brownieலாம் வந்து நம்ம எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். விஸ்கில், ஹேண்ட் பிளெண்டரில், எதில் வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். சூப்பராகவே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒன்று சேர்ந்து கண்டிப்பாக மிக்ஸ் ஆகணும். சரியாக மிக்ஸ் ஆகலைன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மினிட்டுக்கு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் நம்ம பீட் பண்ணும் போதே. இப்போ வந்து நான் இந்த விஸ்கெலாம் வந்து எடுத்துக்கல, இந்த பிளெண்டர்லேயே இருக்கிற அந்த ஒரே ஒரு இது மட்டும் எடுத்துகிட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கரெக்டான டெக்ஸ்சருக்கு வந்துடும். சூப்பராக இருக்கும் பார்க்கும் போதே. இதுதான் வந்து கரெக்டான அளவு. இதில் நாட்டு சக்கரை மட்டும் நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றோம் அப்படி கொஞ்சம் இனிப்பாக சாப்பிட்ணுன்னா ஒரு கால் கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. இது வந்து இனிப்பாக கேட்டது, இனிப்பு இல்லாமல் கேட்டதுனால நான் வந்து ஒரு கால் கப் கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நைன் இன்ச் மோல்டு ஸ்கொயர் டின்னில் தான் நான் ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் நீங்கள் தின் லேயராக வேணும்னா ஒரு டென் இன்ச் மோல்டில் கூட ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால, திக்காக வேணுன்றதுனால நான் வந்து ஒரு நைன் இன்ச் மோல்டில் வந்து ஊற்றிட்டு நல்லா டேப் பண்ணிவிட்டு ஒன் எயிட்டி டிகிரிக்கு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து ப்ரீஹீட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ப்ரீஹீட் பண்ணாமலே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம்லாம் வந்து பீட் ப்ரீஹீட் பண்ணக்கூடாது. கரெக்டாக பத்து நிமிஷம் ப்ரீஹீட் ஆன ஓவனில் ஒன் எயிட்டி டிகிரிக்கு ஒரு முப்பது நிமிஷம் வந்து நான் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது சீக்கிரமாகவே பேக் ஆகி வந்துடும். நார்மல் சாப்பிடுவோம்ல ஃபட்ஜி brownie, அதை விட இது சீக்கிரமாக பேக் ஆகி வந்துடும். இதை வந்து எனக்கு நைன் பீஸாக கேட்டிருந்தாங்க. இதை வந்து நம்ம டுவெல் பீஸாக வந்து போடலாம். இருந்தாலும் அவங்க நைன் பீஸ் கேட்டதுனால நான் அப்படியே வந்து கட் பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் சுகர் இல்லாமல், மைதா இல்லாமல், பட்டர், சாக்லேட் இது எதுவுமே இல்லாமல் செய்யணும்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சர்க்கரையோட அளவை மட்டும் அதிகப்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.